ஏய் இல்ல, ஐயோ வண்டு கடிச்சிட்டு இருக்கு, இத்த தண்டி வண்டு கடிச்சிருக்கு, சுரண்டல மணிக்கிறவ.
என்னடி? ஏய் என்னடி வண்டு ஓ வாயில இது மச்சம்டி.
மச்சமா
அவ தண்டத்தையும் கடிப்பா.
ஏண்டி
மச்சமே இத்த தண்டியில தான் உனக்கு சொச்சமெல்லாம் எத்த தண்டியில இருக்கு.
நீ ஆம்பளை வேணாம், தண்ணியை போட்டா ஒரு மாதிரியா செய்யறாங்க.
ஏ தண்ணியை போட்டா மம்பா போட்டு குத்துறாங்களா?
ஊமை குத்தா குருட்டு குத்தா குத்துறது எரும மாடு.
நீ எதுக்கு வாயை திறந்து கிடக்க ஆணு?
இடுப்புல உள்ள மச்சத்தை தான் சொல்றேன், என் தொடையில உள்ள மச்சத்தை பாரு, அப்படி இருக்கும்.
இங்க இந்த பிள்ளை கூட ஒன்று வச்சிருக்கு பெரிய ரவுண்டு மச்சான்.
ஆள் அழகா இருக்க. சரி, உன்னை அப்பா பார்த்தாரா?
ஆமாடி, என்னையத்தானே வச்சிருக்காரு.
என்ன சொன்னாரு? வா, உன்னே வா.
ஆடி வாடி தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு. எம்மா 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 அடே அப்பா, ஏ அப்பா அங்க வர்றா.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இவ தாபனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா ஆக்கா ஆரம்பமே பட்டு சூப்பருக்கா.
ஆ ஆ
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இவ தாபனுக்கு இப்ப லீவு.
அப்படியே எம்மா
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி போடும். டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்க தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி போடு. மனசுக்குள்ள போர்வையெல்லாம் எடுத்துக்கு வாழா, இவ புடவைய தாமறந்துடு வாழா, மாப்பிள்ளையா எடுத்துக்கு வாழா, இவ மனசுக்குள்ளே திருத்துக்கு வாழா.
ஆ ஆ ஓ ஓ இவ சூப்பி விட்டா.
ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு
அடே அடே அப்பா
கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டே சம்மனோட போனவு நான் சம்மதிக்க.
ஹே இந்தா
கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன் சம்மனோட போனவு நான் சம்மதிக்க வச்சு பொட்டுக்குள்ள நோட்டு விட்டேனே, அடி நோக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே. சொல்ல சொன்னா கண்ணு சவக்கிறான், இவன் மெல்ல முழுங்கி தண்ணி குடிக்கிறான்.
ஆ ஆ வேணா வாடி தேவதைக்கு அல்ல தேதி வச்சாச்சு,
ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு சூப்பரக்கா. தாத்து இவ தாவணிக்கு இப்பள்ளி.
லீவு விட்டாச்சு. அப்படியே ஏ அப்பா
என்ன பூல் பூல்னு வச்சுக்கிட்டே
என்னடி ஏற்றிக்கிட்டு இறக்கிட்டு வாயிலோட குத்த ஏண்டி
ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருக்கே, ஒரு ரொமான்டிக்கா வக்காம கேளு புள்ள கேளு புள்ள
ரொம்பல மாதிரி போல லம்பாடி முட்டை மாதிரி வேண்டி.
முண்டகண்டி வசாதிய கண்ணி கழியாத கற்பு கரசு நானே.
ஏ எவ நைட்டை பிடுங்கின அப்படி பிட்டு படம் நோட்டீஸ் மாதிரி வந்திருக்கேன்.
ஏன் என்ன கண் எது
ஆ பிட்டு படம் நோட்டீஸ் பற்றி ஒட்டுவாங்க ஒன்று.
வரியலா?
எப்படி?
போடி வாடின்னு பேசாதியோ, பொட்டியை நொறுக்கி போடுவேன்.
ஏய் போட்டேன்னா உன் முட்டை அரிசி போயிரும் பார்த்துக்க.
முட்டை இல்லை.
ஏய், பொம்பளை வந்து ஒரு சப நாகரிகம் தெரியாத உங்கள்கிட்ட என்ன இப்ப பேச்சு வச்சுக்கிறீங்க?
போ. என்ன என்ன சபாநாயகரியம் தெரியல,
ஏன்
என்ன போல பல வளண்டு வந்து நான் ஆளுகளை மயக்க அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
என்ன சபாநாயகரியம் தெரியலன்னு கேக்குறீங்க.
முதல் ஒரு பெண் வந்து சபையில வந்து உள்பாவாடை கட்டி வராம இப்படி மொட்டை பிரிஞ்சு வந்து என்ன எப்படிமா?
உள்பாவடை கட்டக்கூடாது, எங்க சாமிக்கு ஆகாது.
ஏன் அப்படி? என்ன சாமி அது?
எங்க சாமி பொந்து கருப்பேன்.
எங்க அது கடப்பாரமுனிய
யோ எப்பா, ஆஹா சரியா போச்சு.
யாரு இது?
நாக்கு போடுறது கூப்பிடுவார் நாக்கு.
நாக்கு போடுங்க. அப்புறம் செல்வராஜ் மாமா நல்லா இருக்கீங்களா?
சொல்லுத்த நல்லா இருக்கான்.
பொண்ணா பிறந்ததுக்கு கண்ணார் வெட்டியில மண்ணா பிறந்திருந்தா எத்தனை பேர் என்னைய உழுதுருப்பாங்க, பெருசு சிறுசு எல்லாம் கப்பு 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 கப்புன்னு.
பிறந்திருந்தா எதுல
ஆமா பெட்டிக்காரர்களே, போடி வாடின்னு பேசுறத குறைங்க முதல்ல.
என்னடி ஏண்டி
போடி வாடி பொண்டாட்டிய பேசுற மாதிரியே பேசுறிய.
மிருதங்கார ஒழுக்க மாட்டேன்.
ஏன் என்ன
மிருதங்கார் எப்படி நாகரிகமா பேசுறாரு?
இருந்தாங்க பருவனை போட்டு ஏறினார் லூசு முண்டை.
எப்ப ஏறினாரு?
ஏண்டி
ஆமா, அவர் ஏறிட்டாலும் பழைய துணி மாதிரி கிடக்குது, அவர் ஏறிட்டாலும் அப்படித்தான் இருக்கும். சும்மா கிடங்கிட்டு ஆம்பளை ஆசையே வெறுத்துருச்சு.
ஏன் அப்படி? ஏம்மா அப்படி சொல்ற?
ஒரு காலத்துல ஆம்பளைய பார்த்தவொன்னே அம்பிட்டு ஆசை வந்துச்சு.
ஆ ஆம்பளை இதை பார்த்தோன்னே
ஆம்பளைய பார்த்த உடனே, ஆம்பளை இதுன்னு சொல்லலை, ஆம்பளைய பார்த்த உடனே ஆசை வந்துச்சு.
ஏன் இப்ப ஏன் என்ன
இப்ப ஆம்பளை ஆசையே வெறுத்துருச்சு.
ஏண்டி பள்ளி இடம் விழுந்து கிடக்க நாதஸ்வர கச்சேரி வாசிக்க போனியா?
ஏ எது எதுக்கு எதுக்கு நாதச்சரன்?
நாதஸ்வரத்தை கச்சேரி வாசிக்க ஏ ஏன் வெறுத்து போயிருக்கு அப்படி?
ஆம்பளை வேணாம், தண்ணியை போட்டா ஒரு மாதிரியா செய்கிறாங்க.
ஏன் தண்ணியை போட்டால் மம்பா போட்டு குத்துறாங்களா?
ஊமை குத்தா குருட்டு குத்தா குத்துறது எருமா மாடு.
நீ எதுக்கு வாயை திறந்து கிடக்க ஆணு?
நாங்களாம் எங்கே போறோம் தெரியுமா?
எங்கே போறிய?
காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
காட்டை இங்கே எடுக்க போறிய?
அடியே சிவகாமி, சிவகாமி,
அரபி குதிரை
ஆத்தாடி, ஆத்தாடி.
ஆத்தாடி காத்தாடின்னு வருவா.
ஏய் நீயே தங்கச்சி, நீயே இது மாதிரி வாத்தா போய் பரப்பிட்டு
அடடடடடா. யாத்தாடி, என்ன ஒரு அழகு! இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை. ஏய், இவ்வளவு ஒரு அழகா இருக்க, பெண்ணுக்கு பெண்ணு போறாம போற அளவுக்கு இருக்க.
உன்னைய விடவா
ஆத்தாடி, இங்க திரும்ப.
இந்தா
தங்கச்சி?
ஆத்தாடி, ஏய் இல்ல, ஐயோ வண்டு கடிச்சிட்டு இருக்கு.
என்னடி என்னடி ஏய் என்னடி
இத்த தண்டி வண்டு கடிச்சிருக்கு, சுரண்டல மணிக்கிறவ.
வந்து ஓ வாயில இது மச்சம்டி.
மச்சமா
அவ தண்டத்தையும் கடிப்பா.
ஏண்டி
மச்சமே இத்த தண்டியில தான் உனக்கு சொச்சமெல்லாம் எத்த தண்டியில இருக்கு.
நீ இடுப்புல உள்ள மச்சத்தை தான் சொல்ற, என் தொடையில உள்ள மச்சத்தை பாரு.
அப்படி இருக்கும்.
இங்கே இந்த பிள்ளை கூட ஒன்று வந்துருக்கு தெரியும் ஒன்றும் பிரச்சனை.
ஆள் அழகா இருக்க. சரி, உன்னை அப்பா பார்த்தாரா?
ஆமாடி, என்னையத்தானே வச்சிருக்காரு.
என்ன சொன்னாரு? பா உன்னையவா பார்த்துட்டு விட்டுருக்க மாட்டாரே.
அம்மா சிவகாமி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, பாடி ஒண்ணுக்கு போயிட்டு வந்து
ஆமா,
வாங்கடி போவான்.
சீ, இங்க வா.
டேய் வாங்கடி, எல்லாரும் போவோம் வாங்க.
என்ன நோங்கடி போவ, நீங்க எதுக்கு வரீங்க?
என்னத்தான் இருந்தாலும் பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமாடி.
அதாவது உன் மனசு எனக்கு தான்.
என்ன பத்திராடி வச்சிருக்கான் அங்கே ஒரு
என்னடி அடிச்சு பாக்குற?
என்னடி என்னை காட்டி உனக்கு பெருசா இருக்கு.
ஒரிஜினலா என்னன்னு தொட்டு பார்த்தே இல்ல? எங்க அடி பாப்பா, இப்ப எப்படி சத்தம் கேக்குது? அடி பாப்பா
விடு விடு விடு, தூங்கிட்டு.
எப்படி அடிச்சு? நல்லா அடிச்சு. எப்படி அடிச்சு? எப்படி கேக்குது?
தொப்பு தொப்புன்னு கேக்குது,
உங்ககிட்ட அடி பாப்பா, எப்படி அடிச்சு?
தொப்பு தொப்புன்னு கேக்குதுடி.
எங்க நீ நில்லு, நான் அடிச்சு பாக்குறேன்.
ஏய் ஏய் முத்துராணி,
சாகடிச்சிருவோம் உன்னைய. போடி மோல.
ஓ என்ன மாமா
இந்த தங்கச்சி அடிக்காத புதக்க புதக்கு நேரம் கூப்பிட்டு அடிச்சுன்னா.
பொத நேக்குமா?
சரி, ஒரு பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமாடி.
நீ ஆள் இன்னைக்கு வாட்டமா இருக்கியே, சோகமா இருக்கியே, எப்போதுமே சந்தோஷமா இருக்க. இன்னைக்கு ஏன் உன் மூஞ்சி இப்படி வாட்டமா இருக்கு?
ஒரு பக்கம்
என்ன காரணம்?
கண்ணார் பட்டியல ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் மனசு வருத்தமா இருக்குடி.
என்ன?
ஏன் தெரியுமா?
ஏன்?
நல்லா தாண்டி இருந்தி இந்த ஆம்பளை இருக்காங்களே ரொம்ப மோசமுடி.
சரி, ஆம்பளை என்ன பண்றாங்க உன்னைய?
என்ன பண்ணாங்களா? போன வாரம் 17 பேர் கூடி கெடுத்து விட்டா ஓட்டிட்டாங்க.
ஆத்தாடி, ஐயோ 17 பேரா உனக்கு எடுத்துட்டாங்களா?
என்னைய தானே எடுத்தாங்க, உன்னையவா எடுத்தாங்க? கெடுத்தா கெடுக்கட்டி என்ன மோசம் வச்சு அத்தா கொண்டு கூடி போயிட்டாங்க.
ஏண்டி சண்டாளி, 17 பேருக்கு எடுக்கிறவரு என்ன பண்ண? இந்த உடம்பு தாங்குமா?
சும்மா தாண்டி கிடந்தி, அப்புறம் என்ன வேண சொல்ற?
என்னடி சொல்ற?
ஏம்மா சிவகாமி, எல்லாம் ஓன் ட்ரைனிங் தாம்மா அவளுக்கு.
என்னடி சொல்ற?
ஆமா, அப்புறம் என்னடி வேண சொல்ற?
அப்படியா? சரி, 17 பேருக்கு எடுத்திருக்காங்களே, நீ சும்மா விட்டுருக்க, கத்தி கூப்பாடு போட்டிருக்க வேணாம்.
ஆமா, நான் தமிழ்நாட்டு பெண்ணுக்கு கற்பு முக்கியந்தேன்.
கற்பு பெண்ணு, தமிழ்நாட்டு பெண்ணுக்கு கற்பு தான் முக்கியம். நீ கத்தி கூப்பாடு போட்டிருந்தா 4 பேர் சேர்ந்துருப்பாங்க, மொத்திருப்பாங்கல்ல.
கத்தலாம் தாண்டி நினைச்சி கத்தவே விடலடி அற பயலுக.
சரி, என்ன பண்ணாங்க?
கத்த விடாம அவங்க டவுசர் போட்டிருந்தாங்கல்ல, அந்த டவுசரை கழட்டி சுருட்டி வாயில தள்ளிட்டாங்க.
ஆச்சாடி ஆச்சா.
அப்புறம் எங்கிட்டு கத்துறது?
ஏண்டி சரி, வாயில தான் டவுசர் வச்சிருக்காங்க, கை இருக்குல்ல, அவன் முகரைய பார்த்து இடிச்சிருக்க வேண்டியதானே?
அதுல ஆம்பளை ரொம்ப சுதாரிப்புடியாய் கையை என் கையை அவங்க கையும் கோர்த்து இதுலயும் கோர்த்துட்டாங்க.
என்ன பண்ணாங்க? ஐய, கோர்த்துட்டாங்களா?
அப்புறம் எங்கிட்டு இது குத்துறது? என்னடி விவரம் தெரியாதவன்
சரி, இந்த காலுக்கு 8 உதச்சிருக்க வேண்டியதானே? காலை வச்சு 8 உதச்சிருக்க வேண்டியதானே?
உன்னைய கெடுத்திருந்தா தெரிஞ்சிருக்கு. கோவம் அப்படி வருது இல்ல, அவங்க கெடுக்கும் போது அதுல ஆம்பளை அதை விட ரொம்ப சுதாரிப்பு.
என்ன
என் காலம் ஓடுனாலும் ஓடி போயிருவேன்னு என் காலும் அவங்க காலையும் போட்டு அப்படியே சாரா பாம்பு மாதிரி போட்டு பின்னிட்டாங்க இப்படிய.
ஓடி போயிருவேன்னு? ஆச்சாரி ஆச்சா, அப்ப ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் எங்கிட்டு ஓடுறது? என்னைய மட்டும் சொல்ற, கத்தி இருக்கலாமே, குத்தி இருக்கலாமே, ஓடி இருக்கலாமேன்னு. நீனா என்ன பண்ணிருப்ப?
நான்லாம் என்னை கெடுக்க வராங்க, வைக்கிறாங்க, தூக்குறாங்கன்னா ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தி கதறி போட்டு கூப்பாடு போட்டிருப்பேன்டி, ஊரையே கூட்டியிருப்பேன்.
மைத்த புடுங்குவ, இன்னும் 4 குத்து குத்துங்கடான்னு சொல்லியிருப்ப.
ஏன்
வேணாம்னு சொல்றத உடம்புக்கு வேணாம்னு சொல்லுவேன்.
முகர கட்டிய பாரு, பொம்பளை பாரு, சீ போடி என்கிட்ட இப்படி பேசாத.
ஏ மாமா வேணாம்னு சொல்றாளாம். அம்மா விடடி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி.
சரி ஏன்
கண்ணாடி வெட்டி ஆம்பளையில பார்த்தோன்னு ஒரு மாதிரியா இருக்கு.
அத்தாடி அத்தா வெக்கத்தை பாரு.
ஒருவேளை மாசமா இருக்கல என்னமோ.
இல்ல இல்ல ஏன் ஏ சொல்லுடி, என்னடி?
என்னடி அண்ணா இங்க பாரு, அம்மா வந்துட்டு என்கிட்ட என்னென்ன பண்ணுவியோ அதெல்லாம் அம்மாட்ட பண்ணக்கூடாது.
ஏ ஏன் என்னடி சொல்ற?
அம்மா கோபக்காரவங்க, சத்தம் போட்டுருவாங்க, சண்டை போட்டுருவாங்க.
அம்மாவா?
ஆமா, வள்ளி அம்மா வருவாங்க இடத்துக்கு.
எந்த ஆத்தி என்னடி சொல்ற?
நம்மெல்லாம் சேர்ந்து காட்டு போய் திணை காட்டுக்கு போய் காவல் பார்க்க போறோம்.
அம்மா இங்க வருவாங்களா?
இங்க வராங்க.
நான் என்ன செய்வேன்? அம்மா அழகா இருப்பாங்களா?
ஏ அழகு நல்ல அழகு, அப்படி ஒரு அழகு, அவங்கள மாதிரி ஒரு அழகு இல்ல.
நான் அம்மாவை பார்த்தது இல்லையடி.
இடத்துக்கு தலைவியில் அப்புறம் எப்படி இருப்பாங்க?
ஏண்டி உன்னைய விடவா இல்லை இவளை விடவா?
என்னைய விட முடியாது.
இல்லை இல்லை ஒரு நோக்கமாக தான் தெரியும்.
விடலாம், என்னைய விட முடியாது.
அம்மா கூப்பிடுவோமா? காட்டு போய் காவல் வைப்போமா?
கொண்டா வச்சுட்டாங்களா?
அம்மா அம்மா
கூப்பிடு. நைவாவே உனக்கு வராதடி. அம்மா அம்மா
அப்படியா? ஏன் அம்மா இங்க இருந்தா பரவாயில்ல, எட்ட இருக்காங்கடி. அப்ப கத்துனா தானே.
காட்டெருமை சனக்குது.
அம்மா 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 எங்கே வா வா அசைமுத்த தாத்தா இளையஞ்சோறும் போட்டு.
அம்மா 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 வாங்கம்மா. இருடி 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 சொல்லுங்க பாப்பா, இருடி.
சரி சரி, நீ இந்த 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 ஜாக்கெட்ல எங்கடி தைக்கிற?
செருப்பு கடையில.
கொத்தனாருக்கு கொடுத்து தைக்கிறேன்.
செருப்பு கடையில.
இதை சுருட்டி சுருட்டி விடாதீங்க, அப்படியே விடுங்க.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு தோரணம்.
நின்றாடும் தோரணம்,
நீ இன்றி நான் பாட
வேறேது கீர்த்தனம்,
உறவு ராகம் இதுவோ,
இது உதயமாகி வருதோ உணவு காணம் இதுவோ, இது அடிமையான மனதோ,
உறவு ராகம் நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்,
மூச்சு போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று
இன்று உந்தன் கையில்.
என்ன நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமோ இந்த நாத வேளையில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீதான் தெய்வம்
கீதம் கீதம் சங்கீதம்
நீதானே நாள்
நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையை கையில் மீட்டிடும் ஞான வள்ளியே நீ.
வெள்ளை தாமரை பூவி மேலிலே ஆடும் செல்வி நீ
எந்த வாக்கு மேடையில்
என்று ஆடும் வாணியே,
என்னை ஏற்றும் தேவையே,
என்னை ஏற்றும் தேவி.
எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம்
கீதம் சங்கீதம் நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு
நின்றாடும் தோரணம்
நீ இன்றி நான் பாட வேறேது உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகி வருவோ.
கீர்த்தனம். உதய ராகம் அட உதயமாகி உறவு ராகம் இது அடிமையான மனது.
உறவு ராகம் இதுவோ, நீதானே நான் காரணம்.
நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
அம்மா வணக்கம் அம்மா.
நல்லா இருந்தா நீரோடி காலம் வாழ வேண்டும்.
அம்மா அப்பா நம்மள்ட்ட எல்லாம் செய்ய சொல்லியிருக்காருமா. நம்மளெல்லாம் காட்டு போய் கால் பார்க்க வச்சிருக்காரு.
ஆமா, அவ யார்?
இடத்துக்கு புதுசா தோழி.
அவ
ஐயோ அம்மா, இவ இம்சை தாங்க முடியலம்மா. முத்துராணி அவ பேரு.
யாருடி அவ?
அப்பா வச்சிருக்காரு வேலைக்கு.
எதுக்கு வச்சிருக்காரு? வேலை சரியா செய்யறாளா?
முன்னெல்லாம் என்னதான் வச்சிருந்தாரு, இப்ப அவளை வச்சிருக்காருமா.
ஏய், நீ வேலை சரியா செய்வியா?
நான் அம்மா
சரி இருக்கட்டும்.
அம்மா வணக்கம்மா.
தங்கச்சி அந்த வாயை பார்த்தாலும் தெரியாதா?
தெரியும்,
வேலை அப்படி சுத்தமா செய்வேன்.
எனக்கு தெரியும். நான் கேள்விப்பட்டேல, நீ எப்பயுமே தொழில்ல நல்ல தொழில்.
யார் சொன்னது? தக்காளி சொன்னாலா? ஆமா, தூள் கிளப்பிடுவேன்.
தூள் கலப்புறியா? என்ன தூள்?
தொழிலும்மா.
அப்படியா? நல்லா இருக்கலத்தா?
நல்லா இருக்கேம்மா.
அழகா இருக்குடி, நல்லா இருக்கு. உனக்கு இருக்கிற மாதிரியெல்லாம் நல்லா இருக்கு உண்மையிலே. உன்னுடைய ஆடை ஆபரணங்கள்
இன்னைக்கு தான் எல்லாருக்கும் பொருத்தமா இருக்கு.
ஏய் நல்லா இருக்குதா?
இந்த மேடை பொருத்தமா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்குதா? நல்லா இருக்கலத்தா?
சரி, நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருடி. நீ
ஏமா
சரி,
நீடோடி காலம் வாழ வேண்டும்.
இல்லையம்மா,
என்னம்மா?
என்ன அவ்வளவே வணங்குறீங்க? என் தங்கச்சி இப்படி நிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இங்க பாருங்க எப்படி நிக்குது.
அதாவது இவ வந்து எனக்கு, இவ எனக்கு உயிர் தோழி.
உயிர் தோழி அவ மதிப்புக்குரிய தோழி,
நான் என்ன மயிர் தோழியா?
ஏய் மதிப்பிற்குரிய தோழிடி நீ.
நம்மெல்லாம் உயிர் தோழிகளை சேர்த்து பேசுங்க.
அப்படி கிடையாது. இவள் வந்து உயிர் தோழினா நீ வந்து
மதிப்புக்குரிய தோழிடி.
உயிர் தோழி எங்க கட்டிப்பிடிங்க பாப்பா.
யாரு?
கட்டிப்பிடிங்க.
நாங்க கட்டி பிடிப்போமே, நாங்க கட்டி பிடிப்போமே.
அதே அவ பனைமரத்துல முங்கு சரிஞ்சு
அடே அப்பா, மலை மலை
ஆத்தாடி பனைமரத்துல முங்கு சரிஞ்சு வச்சு உன் தங்கச்சிக்கு எங்க
ஏய்
நானும் அம்மாவுக்கு உசுறு தோழிதான். நானும் அம்மாவை கட்டி பிடிச்சேன்.
ஏய் இந்த சோழி வச்சுக்கிறேன்.
ஏ இங்க வாங்க, 3 பேர், நாங்க 4 பேர் இருக்கோம், இங்க வாங்க.
ஏய் சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆம்பளையே
இருந்தாலும் அப்பா வந்தாரா?
வந்தாருமா, காவலுக்கு போச்சு.
என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா திணை காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
ஆமாமா ஆமா.
ஆளுலம் சோ ஆளுலம் சோ ஆளுலம் சோ.
சோ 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 சார்
அப்படி வந்தோடனே வரட்டிட்டா நல்லாவா இருக்கும்? வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்?
எனக்கும் பிடித்தாம வந்தவனே செஞ்சாலே பிடிக்காதுமா.
எனக்கெல்லாம் கடுப்பா இருக்கு. எரு 10 ரூபா மிளகா அரைச்சு அப்படமே இருக்குது.
அம்மாளுக்கெல்லாம் வந்தவனே பொக்கு பொக்குன்னு செய்யணும்.
ஏய் எரும மாடு எரும மாடு, வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவே இருக்காது.
காவல் தான்.
என்ன செஞ்சாலும் பேசாம இருப்பா.
ஆமா, காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடி பாடி யார் அவரு?
அவர் யாரு? எங்க மாமா.
நான் கேட்கிறேன், ஊர் உலகத்துல உனக்கு அண்ணன் தம்பியே கிடையாத?
ஆத்தி கண்ணம்மா.
பிடிக்காத தமிழ் வார்த்தையில பிடிக்காத வார்த்தையே
தமிழ்ல பிடிக்காத வார்த்தை அண்ணன் தம்பி தான்.
அதிசயமா பேசாதீங்க.
அண்ணன் தம்பியே பிடிக்காது.
அபசகுணமான வார்த்தை அந்த வார்த்தை.
அப்ப எல்லாருமே மாமி மச்சான் தானா?
கண்ணாரி வெட்டி ஆம்பளைய ஊரா என் மாமங்க தான்.
சார் இந்த இவர் என்னப்பா வேணும்? இந்த வெள்ளை வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டுருக்காரு.
அவரு மாமாதே பின்னாடி கருப்பு டீஷர்ட்டா யாரு
இந்த இவர் பின்னாடி அவர் சித்தப்பன் கிடையாது. இந்த இவர் நடுவுல வெள்ளை சட்டை துண்டு போட்டுருக்காரு.
ட்ரம் செட்டு
எங்கிட்டு போட்டுருக்காரு?
ஏ இந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அவர் மாமா தானா?
வெள்ளை வெட்டி அவரே மாமான்னு சொல்றேன். அவருக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்காரு மச்சான்.
அது சரி, கழுவங்காலிய கூட விட மாட்டேற நீ. அந்த காளியை சாணம் பாக்குறியா?
ஐயோ ஐயா, உங்களுக்கு பொருட்களையா?
ஏய் சரி இருக்கட்டும்.
சரிங்கம்மா.
இருந்தாலும் எடுத்து பார்க்கும் பொழுது அற்புதமான இடமா இருக்கு. அப்பா வந்து விஷயத்தை சொல்லி போயிருக்காரு. கண்ணு கருப்பா காவலை போய் சொல்லிருக்காரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காதுல, காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருக்காது. சரிம்மா. ஆஹா, அலுப்பு இருக்காது, புள்ள பறக்காது.
ஆடிப்பாடி வெளியிட்டால் அதுல ஆடும் என்னும் சேராவிட்டால் அழகு இருக்காது, அழகு இருக்காது.
ஓ
எடுத்து பார்க்கும் பொழுது அற்புதமான இடமா இருக்கு, அற்புதமான கூட்டமா இருக்கு.
சரி.
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்,
உனக்கு அப்படிதான் இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா கிண்ணுன்னு இருக்கு. இங்க பாருங்க.
இங்க
எப்படி இருக்கு?
இந்தா உங்கள்கிட்ட காட்ட மாட்டேன், அம்மாட்ட மட்டும்தான்.
இங்க வா, ஒரிஜினலா? எங்க பின்னாடி திரும்பி குனி பார்ப்போம். எங்க குனி என்ன?
அன்னைக்கு ரூம்ல குனிஞ்சது அந்த.
ஏய் லூசு முண்டை, திரும்பி பின்னாடி.
அப்புறம் எப்படி? சரி சரி விடுங்க.
உண்மையிலே சொல்றேன்டி, உனக்கு நல்லாதான் இருக்கு. பெண்ணுன்னா முத இப்படி தெரியக்கூடாது.
ஏன் என்ன
இந்த பொண்ணு எப்படி பாவம் தங்கச்சி?
பொம்பளைனா பொம்பளைனா அடக்கம் தேவை. அடக்கம் எங்க இருக்கும்?
அடக்க ஒடுக்கம்னா என்னைக்கிட்ட தான் கத்துக்கிறேன் நான். ஆமா.
உன்னிட்ட கத்துக்கிட்டோம்னா ஓஹோன்னு இருக்கும்.
அடடா.
ஆக இடத்தை பார்க்கும் பொழுது எப்படிலாம் இருக்கு தெரியுமா?
இங்க வாரு மலையா, அடே அப்பா,
இந்த இடத்துக்கு வந்தோடனே
ஆமா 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 ஆமா. அப்பா சின்ன வீடு வச்சிருக்காரு பாருங்க. அங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு.
அந்த வீட்டுல நீ போய் உட்காந்துக்க.
ஐயோ,
சரி இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பாருங்க,
வீடை இடிச்சு விடுவா.
அந்த வீட்டுலதான் நானும் என் தங்கச்சி உள்ள இருப்போம்.
அண்ணன் தங்கச்சி இருக்கீங்களா? ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஆ இந்தா இந்தா இங்க பாரு புரியும், கண்ணை இழுத்து வந்தது எங்க பாரு புரியும்.
ஆனா இழுத்து அழைத்து இந்த பாரு தெரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கும்
மயக்கம் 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 மயக்கம்.
எனக்கு
நமக்கும்.
நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
ஓஹோய்
நிலவை போலே
பழவழங்குது கிழிகிழிங்குது.
நினைக்க நினைக்க
ஏய்
மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது. பள்ள பள்ளங்குது, கிரு கிருங்குது, சிலு சிலுங்குது, குழு குழு.
ஓடு இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும் எம்மா எனக்கு பாரு ஒரு.
ஏதோ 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 ஒரு மயக்க மயக்க மயக்க. அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் நமக்கும்.
எப்படி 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 வந்தது எனக்கு இதைய
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது.
ஓஹோ
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது. குளிக்கும் போது பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்க வந்தது. சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது.
ஓடு இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும் எம்மா.
இழுத்து வள்ளச்சி எங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்க மயக்க மயக்க. அது எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
ஐயோ நினைப்பு வந்தது கண் விழித்தது.
கண்கள் பட்டதும் கைகள் தொட்டதும் பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ வெக்கம் வந்தது. பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இழுத்து வள்ளச்சி எங்கே பாரு புரியும். ஏதோ ஏதோ
ஏதோ ஏதோ ஏதோ ஒரு மயக்கம் மயக்கம் கம் கம் கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும்.
உனக்கும் நமக்கும்.
அப்படி இடத்துக்கு வந்து கலகலகலன்னு ஆரியம் குத்தனாலும்
ஆமா
காரியத்துல கண்ணா இருக்கு.
பற வந்துருச்சு.
ஆமா சொல்லு சுருக்குன்னு.
ஒரே வரட்டு சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்குதான் பெண்களா சேர்ந்திருக்கோம். உண்மையிலே நீ ஒரிஜினல்னு எனக்கு தெரியும்.
உண்மையிலேயே இன்னைக்கு தான் 3 பொம்பளைய ஒன்னா சேர்ந்திருக்காங்க.
ஆமா,
ஆனா உண்மையிலே ஒரிஜினல் பொம்பளை தாண்டி நீ.
ஆமா ஆமா, ஒரிஜினல்
ஒரிஜினல் தானே?
அம்மா அது செராக்ஸ்மா, நீங்க ஒரிஜினல் கொண்டு போய் கொடுத்துறாதீங்க.
உலகத்துக்கே தெரியும்.
அது ஜெராக்ஸா?
செராக்ஸ் என் தங்கச்சி தான்
அது சரி, என்னடி ஜெராக்ஸ்?
என்ன
ஒரிஜினல்.
நீ ஒரிஜினல் தாண்டி, எனக்கு தெரியும் நீ ஒரிஜினல் தான்.
பார்க்கலையில
ஆமா சரி இருக்கட்டும். இருந்தாலும் அப்பா வந்து ஆடி பாடி சந்தோஷமா வர சொல்லியிருக்காரு.
பாம்பே போனாரா?
பாம்பே என்னன்னு கேளு.
போகாமலே ஒரிஜினலியா விளங்காதாளு.
பாம்பெல்லாம் போனா வாய் வீங்கி போயிரும் பாத்துக்க.
ஒரு டெஸ்ட் பண்ணி நாளைக்கு.
உன்னைய மாதிரி பல ஆம்பளையில பார்த்தாலும் பேசாம இரியா.
சரி இருக்கட்டும். அப்ப ஆடிடலாமா?
கிடைச்சா சோழி சுத்தம் பண்ணிடுவா, தெரிஞ்சுக்க.
ம்
ஆடிடலாமா? அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
அப்பா
ஆடி பாடி வரட்ட சொல்லியிருக்காரு. ஏன்னா அதாவது வள்ளி என்பது புனிதமான வேடம்னுவாங்க.
ஆ சரி. ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும் இப்ப உள்ள கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வள்ளியை வந்து ஒரு 4 ஆட்டம் சரியா, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நினைச்சிட்டு இருக்காங்க.
சரி. ஆமா ஆமா. அமிர்தமும் நஞ்சு. ஆமா.
காலதாமதம் ஆகிட்டே இருக்கு. அதனால இப்போ நாளே 4 ஆட்டத்தை போட்டு நாரதர் தள்ளிடுவோம் வெளியில.
சரி. ஆ ஆமா ஆமா.
ஆமா ஆமா பாடுங்க மாமா.
என்ன மாமா தந்தனா நீ தந்தனா என்ன மாமா வாசிக்கிறீங்க? கூடலூரு குண்டு மல்லி,
கூடலூரு
குண்டு மல்லி வாச புடிக்க வந்த மல்லி வாச குத்த மல்லி ஓய் மாமா கொஞ்சம் தள்ளி
வாசு கொத்தே மல்லி
மல்லி ஓய் மாமா கொஞ்சம் தள்ளி கூடலூர்
கூடலூரு குண்டு மல்லி பாட்ட புடிக்க வந்த
ஐயோ அரோரா சஞ்சனக்கு சஞ்சனக்கு. ஏய் ஏ வா, ஏ இந்தா, ஏ கொண்டா, ஏ வா வாமா. இந்தா குடிச்சுக்க, இந்தா எடுத்துக்க, இந்தா. கூடலூர் குண்டு மல்லி. அயலோ அயலோ அயலங்கடி அயலோ. அம்மா வா ஓடியா இந்தா. ஆமா டியாலங்கடி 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 டியாலோ. கூடலூர் குண்டு மல்லி வாட முடிக்க வந்த வள்ளி. ஏய் போடா இந்தா கொண்டா வா ஓடியா. ஏய் அப்பா தனியா இல்ல, தனியா ஆடுது ஒரு பக்கம். தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். ஏய் விழுந்துடாம. ஏய் அப்பா இந்த ரெண்டு பக்கம் ஆடுது. தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
சரி, இந்த வெற்றிலாமா? ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பச்சைகளே ஆலோலம்.
So so so.
So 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 so.
Echo போடாத.
மாமா போயிட்டு வருவா.
பூரா கரகரன்னு.
ஆ?
சும்மா இருந்தா வீட்டை பக்கம் வாங்க.
எதுக்குடி?
ஏனாதி மாமா.
ஏண்டி அண்ணே?
ஏய், இங்க வாடி.
ஏய், இங்க வா. அன்னைக்கு வர சொன்னா 10 பேர் டவுசரோட ஓடுறாங்க.